வந்தே மாதரம். ஊழலுக்காக ஜெயிலுக்கு போயிட்டு வந்தவனுக்கு கொஞ்சம் கூட வெக்கம் இல்லை. நாளை பாஜக தலைமை அலுவலகம் முற்றுகை, முடிந்தால் கைது செய்யுங்கள் என மோடிக்கு கெஜ்ரிவால் சவால். சபாஷ், பயங்கரமான சவால் விட்டுருக்காரு. மோடி என்ன பண்ண போகிறான்னு தெரியல, பொறுத்துன்னு பார்ப்போம். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரகசியத்தை சொல்லலாம். ரகசியமாக எல்லோரும் தெரிஞ்சிருக்கான். இவர் இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட் வேலை செஞ்சார்னு நினைக்கிறேன். அப்போது சோனியாவுக்கு ஏதோ சகாயம் பண்ணதா கேள்வி. அப்புறமா இந்த இவருக்கு முன்னாடி ஷீலா தீக்ஷித் அப்படிங்கிற ஒரு அம்மா, சோனியா ஃப்ரெண்டு ஒரு அம்மா சிஎம்மாக இருந்தாங்க டெல்லிக்கு. ஏகப்பட்ட ஊழல் பண்ணாங்க, அவங்க பையன்லாம் ஊழல் பண்ணாங்க. நான் கூட நினச்சேன், கெஜ்ரிவால் ஆம் ஆத்மி கட்சி கெஜ்ரிவால் வந்த உடனே ஷீலா தீக்ஷித் ஒன்றும் இல்லைன்னு பண்ணிட்டு பார்த்தா, அப்புறம் கேட்டால் ஆதாரமே இல்லை, நான் ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்ட்டாரு. ஆதாரமே இல்லை, ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்ட்டாரு. இப்போ மோடி கையில் ஆதாரம் என்னெல்லாம் வச்சுருக்காரு தெரியல. ஐயா என்ன பண்ணுங்க, புதுசாக ஒரு எஃப்ஐஆர் போட்டு, போலீஸில் நாங்கள் அப்படி தான் பண்ணுவோம். ஒருத்தர் ரொம்ப எகிர்னானா நைட்டு நைட்டு அவர் எஃப்ஐஆர் போட்டு அப்படியே போய் பிடிச்சி கொண்டு கைதெல்லாம் பண்ணக்கூடாதுன்னு சொல்ல முடியாது. அப்படி எஃப்ஐஆர் போட்டு உள்ளதுக்கு போடுங்க. நாளைக்கு அவர் என்ன ஆர்ப்பாட்டம் மாறும், முற்றுகை எப்படி பண்ணுறாரு பார்ப்போம். ஜெய்ஹிந்த்.